கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுறான். என்ன ஞானம் அப்படின்னா, சண்டைன்னு வந்ததுன்னா உன்னை ஒருத்தர் சிலுவையில் அறையறான், திருப்பி நீ அடிக்காம நீ செத்து போயிட்டீரு, செத்து போன நீரா என்ன அரைச்சு உன்னை நீயே காத்துக்க முடியல, உன்னை நீயே காப்பாத்திக்க முடியல, நீ எப்படி எங்களை காப்பாத்துவ அப்படிங்கிறது கிரேக்க ஞானிகளுடைய கேள்வி. அதனால அவனுக்கு இதெல்லாம் எப்படி தோணுது? பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற, எப்படிப்பா அவரே அவரை ரட்சித்துக்க முடியல, அடிக்கிறான், சிலுவையில் அறையறான், ஆணி அறையறான், துப்புறான், கேவலமா பேசுறான், சவுக்குல அடிக்கிறான், முள்முடியை வச்சு அடிக்கிறான், ரத்தம் சிந்துது, இவரு பேசாம எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டு அப்படியே அனாதை மாதிரி தொங்கிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து எப்படி ரட்சிக்க முடியும்? என் பாவத்தை இவர் எப்படி மன்னிக்க முடியும்? என்னது என்னது மூளை அறிவு. கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள், இவர் எப்படி நம்மளை ரட்சிக்க முடியும்? இப்படி மூளை அறிவுல யோசிச்சு கெட்டு போயிட்டாங்க. அடையாளத்தை தேடி தேடி கெட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பைத்தியமாய் தோன்றுகிறது. சிலுவையின் உபதேசத்தை மூளை அறிவுல புரிந்து கொள்ள முடியாதுங்க. சிலுவையின் உபதேசத்தை ஞானத்தில புரிந்து கொள்ள முடியாது, அடையாளத்தினால புரிந்து கொள்ள முடியாது. நாம் கண்டு விசுவாசிக்கிறவர்கள் அல்ல, நாம் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள். அல்லேலூயா.